Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. 1 Corinthians chapter 7 verse 24. 1 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் 24வது வசனம். மீட்பரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். சகோதரரே, அவனவன் தான் அழைக்கப்பட்ட நிலைமையிலே தேவனுக்கு முன்பாக நிலைத்திருக்க கடவன். அழைப்பு ரொம்ப அவசியம். யார் எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறார்களோ அந்த அழைப்பில் உறுதியாக நிலைத்திருக்க வேண்டும், நிற்க வேண்டும், ஓட வேண்டும், காத்திருக்க வேண்டும். அழைத்த அழைப்பை மறந்து வேறு திசையில் போகும்போது அது வேதனைக்குரியதாக மாறிவிடுகிறது. நிறைய நேரங்களில் ஊழியத்து நிமித்தமாக நான் போகும்போது தேவனுக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட எத்தனையோ பாத்திரங்களை நான் பார்த்திருக்கிறேன். சில வாலிப சகோதர சகோதரிகளை நான் சந்திக்கும் போது அவர்களுக்கு அழைப்பு இருந்திருக்கிறது. தாயின் கருவில் உருவாக்கும் முன்னே அவர்களுக்கு அழைப்பு இருந்திருக்கிறது. ஊழியர்கள் அவர்கள் அழைத்திருக்கிறார்கள். அந்த அழைப்பை மீறி அவர்கள் வேறு வேலைக்கு போகும்போது ஆட்டோமேட்டிக்காக சில பிரச்சனைகளையும் துன்பங்களையும் துயரங்களையும் அனுமதிக்கப்படுகிறது. என் அன்பு சகோதரனே, நீங்கள் எதுக்காக அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள்? தேவனுடைய சித்தத்திற்காக நீங்கள் அழைத்திருக்கப்பட்டிருக்கிறீர்கள். தேவனுடைய சத்தத்திற்காக நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு சொல்லுகிறேன், அவனவன் தான் அழைக்கப்பட்ட நிலைமையிலேயே தேவனுக்கு முன்பாக நிலைத்திருக்க கடவன். ஆமாங்க, ஆண்டவருக்கு முன்பாக இன்றைக்கி நாம் நிலைத்திருக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்முடைய அழைப்பு எப்படி என்பதை முதலாவது நமக்கு தெரியணும். அழைப்பு இல்லாத ஒரு காரியங்கள் வேறு. ஆண்டவர் சொல்கிறார், அழைக்கப்பட்டவர்களோ அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர். ஆனால் அந்த அழைப்பில் கரெக்டாக உறுதியாக தரித்திருக்கிறவர்கள் தான் தெரிந்து கொள்ளப்படுவார்கள். இரவெல்லாம் ஆண்டவர் போய் ஜெபம் பண்ணுறாரு. ஜெபம் பண்ணிட்டு கர்த்தர் அவர்களோட பிதா பேசுகிறார். காலையில் அவர்களை சகோதரர்கள் ஒரு சிலரை கூப்பிடுகிறார். அவர்களுக்கு அப்போஸ்தலன் பேர் வைக்கிறார். அவர்களை சில அதிகாரத்தை அவர்களுக்கு கொடுக்கிறார், கிருபைகளை கொடுக்கிறார். தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு வெறுமனே அவருடைய வாழ்க்கை இருக்காது, வெற்றியாக அவருடைய வாழ்க்கை இருக்கும். அதான் சொல்லுகிறது, அழைத்த அழைப்பில் உறுதியாக தரித்திருக்கணும். அப்போ அவங்க போகும்போது இன்னும் கொஞ்சம் பேர் தேவைப்பட்டுச்சு. உடனே இன்னும் 70 பேரை கர்த்தர் சூஸ் பண்ணுறார். ஆண்டவரே, உன்னுடைய நாமத்தை சொல்லும்போது பிசாசுகளும் கீழ்ப்படுகிறது என்று சொல்கிறாங்க. பிசாசுகளும் கீழ்ப்பதுக்காக நீங்கள் சந்தோஷப்பட, பரலோகத்தில் உங்கள் நாமங்கள் எழுதப்படுறதுக்காக சந்தோஷப்படுங்கன்னு சொல்கிறார். அழைக்கப்பட்டவர்கள் அந்த நிலை, அந்த கொடுக்கப்பட்டிருக்கிற வேலையில் நிலைத்திருக்கிறவர்களுக்கு கர்த்தர் என்ன போஸ்டிங் கொடுக்குறாருன்னு பார்த்துக்கோங்களேன். தேவன் உங்களுக்கு ஒரு வேலையை கொடுக்குறார். நீங்களே ஒரு வேலையை சூஸ் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அது இடரெல்லாம் மாறும், வேதனையாக மாறும், கஷ்டமாக மாறும். ஆனால் இங்கே நான் சொல்கிறேன், தாம் போகும் பட்டணங்களுக்கு முன்பதாக இரண்டு ரெண்டு பேராக அனுப்பி வைக்கிறார். அவங்க போகிறாங்க, போயிட்டு ரிட்டர்ன் வராங்க. அவங்க போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது கர்த்தர் அவங்களுக்கு ஒரு பெரிய கிருபைகளை கர்த்தர் கொடுக்குறாரு, ஒரு போஸ்டிங் கொடுக்குறார். உங்கள் பெயர் பரலோகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அழைத்த அழைப்பில் இருந்ததுனால் தானே அன்பு சகோதரனே சகோதரியே, உன் கணவரை, உன் மனைவியை, உன் பிள்ளைகளை, உன் பேரண்ட்ஸை ஆண்டோடைய அழைப்பில் நிலைத்திருக்கத்தக்கதாக நீங்கள் நடத்திக்கிட்டு இருக்கிறீங்களா, வேறு விதத்தில் நடத்திட்டு இருக்கிறீங்களா? கவனமாக இருக்கணும். இன்றைக்கி மேரேஜ் விஷயத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், சகப்பாக இருக்கிறவங்க சகப்பாக இருக்கிற பார்க்கணுமா, நல்லா படித்தவங்க படித்தவங்களை பார்க்கணுமா? அப்பா அம்மா படிக்காதவங்க அதனால் வேறு அப்பா அம்மா பார்த்துக்குவீங்களா? உங்கள் அக்கா தங்கச்சி படிக்காதவங்க அதனால் உங்கள் அக்கா தங்கச்சி இல்லை, எனக்கு வேறு அக்கா தங்கச்சி பார்த்துக்கிறேன்னு சொல்லுவியா? மூடத்தனமாக இருக்காதே சகோதரனே, பி கேர்ஃபுல். நான் நல்லா படிச்சிருக்கிறேன், நல்லா படித்த பையன்தான் வேணும்னு சொல்லி கேட்டிருக்கிறியா? சகோதரியே, மனம் திரும்பு. தேவன் உங்களுக்கு எதிர்பார்க்கிறார். உங்கள் அப்பா அம்மா படிக்கலை, உன்னை போல் படிக்கலை, அதுக்காக எனக்கு இந்த அப்பா அம்மா வேண்டாம், வேறு அப்பா அம்மாவை கொடுமாண்டவரே கேட்க முடியுமா உன்னால்? அழைத்த அழைப்புல உறுதியாய் இருக்கிற மனுஷனை பாரு, மனுஷியை பாரு, தேவனுக்கு முன்பாக அப்படியே இரு, பரலோகத்துக்கு வந்து சேர்வா என்று கர்த்தர் சொல்லு என்று சொல்லுகிறார். எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, மனம் திரும்புங்க. அழகெல்லாம் அற்று போகும், எழில் ஏமாற்றம். தேவனுக்கு பயப்படுகிற பயம்தான் ஒரு மனுஷனுக்கு அழகு. தேவனுக்கு பயப்படுகிற பயம்தான் ஒரு மனுஷிக்கு அழகு. தேவ சித்தத்தை செய்வது தான் அவர்கள் உடுத்துகிற உடை. தேவனுடைய சமூகத்தில் காத்திருப்பதான் அவங்களுடைய வீடு. தேவனுடைய நம்ம மனுஷனுக்கு தேவனுடைய சித்தத்தையும் அவருடைய கிருபைகளையும் வரங்கள் வல்லமைகளையும் பெற்றுக்கொண்டு பிரயாசப்பட்டு ஓடிக்கொண்டிருக்கிறார்கள், அதுதான் அவங்களுடைய வாகனம். தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த உங்களோட நான் பேசிக்கிறேன். அவனவன் தான் அழைக்கப்பட்ட நிலைமையிலேயே தேவனுக்கு முன்பாக நிலைத்திருக்க கடவன். விட்டுடாதீங்க, உங்கள் ஆசீர்வாதத்தை இழந்துடாதீங்க, உங்கள் அபிஷேகத்தை இழந்துடாதீங்க. யூதாஸ் காரியோத்து அழைத்த அழைப்பு வேற. 30 வெள்ளிக்காசுக்காக ஓடி போயிட்டு நாண்டு கொண்ட அந்த குடும்பமே பரம்பரையாக வீணாக போயிடுச்சுங்க. அன்பு சகோதரனே, தேவனுடைய சத்தத்துக்கு சித்தத்துக்கு செய்து கொண்டிருக்கிற உன் குடும்பத்தில் யாராவது இருப்பாங்க அப்படின்னு சொன்னால், அதை விட்டு வேறு பக்கம் போயிட்டுருக்காங்க அப்படின்னு சொன்னால், நிச்சயமாக அந்த கையை காலை உடச்சியாவது உள்ளே உட்காந்து வச்சு ஒழுங்கா ஜெபம் பண்ண, பைபிள் படி, பாட்டு பாட்டு, ஆராதனை செய், ஊழியத்தை செய்ய. உன்னால எங்கள் குடும்பத்துக்கு அவ பேர் வர வேண்டாம், நாங்கள் தேவனுக்கு பயந்து நடக்கிறோம் என்று சொல்லுங்க. இயேசுவின் நாமத்தை சொல்லுகிறேன். ஒரு குடும்பத்தை தெரியும், தேவனுக்காக உண்மையாக ஓடிருந்த குடும்பம் திடீரென்று பையன் பேச்சை கேட்டுக்கிட்டு பையன் இடறி விட்டான், பையன் தப்பான வழியில் போய்விட்டான், காணாமல் போயிட்டான். அதை கேட்டுட்டு பையனுக்காக அந்த குடும்பம் பின்னாடி போச்சு. குடும்பமே ஒன்றும் இல்லாமல் ஆசுத்தை இழந்து போயிடுச்சு. இதே போல் ஆயிரக்கணக்கான பேர் இன்னைக்கு வாழ்க்கையை ஆசுத்தை இழந்து தவிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆண்டவர் தைரியமாக சொல்லுகிறார், உற்சாகமாக சொல்லுகிறார், நீங்கள் கேட்டு இந்த வார்த்தை மிக நடப்பீர்கள்னு சொல்லுகிறார். அவனவன் தான் அழைக்கப்பட்ட நிலைமையிலே தேவனுக்கு முன்பாக நிலைத்திருக்க கடவன். இந்த 1 Corinthians chapter 7:24 சொல்லப்பட்ட வார்த்தையின் பிரகாரமாய், ஆண்டவரே உமக்கு பயப்படுகிற பயத்தில் நிலைத்திருக்கிற, உமக்கு முன்பாக நிலைத்திருக்கிற கிருபையை தாங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற ஆண்டவரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.